வீடியோ எடுக்கலாமானே தெரியல. ஹாய் கைஸ், நான் தான் உங்கள் avaraikarthick. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னாக்கி ஏரல் சேர்மன் ஏரல் கோயிலுக்கு போகிறோம். போகிற வழியிலேயே வனத்திருப்பதி கோயிலையும் சாமி கும்பிட்டுட்டு போகலான்னு கிளம்பி எங்கள் ஊர்லேருந்து கிளம்பி போயிட்டுருக்குறோம். ஆவரைக்குளத்துலேருந்து போகிற வழியில இந்த வடக்கங்குளம் பாதையே அந்த வழியே போய் தான் போகிறோம். வடக்கங்குளம் பாதையே போகும்போது சின்ன விளாக் போடலான்னு வனத்திருப்பதி கோயில் போகிற வழியில உங்களுக்கு அங்கே போகிற வழியில் பார்ட் ஒன்னில் காமிக்கும். ஏரல் கோயில் போகிறது வந்து உங்களுக்கு பார்ட் டூவில் காமிக்கும். இப்போ நம்ம வேப்பலாங்குளம் ஊருக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறோம். வேப்பலாங்குளம் தாண்டி நம்ம போகிற ஊர் என்னன்னாக்கி கும்பலாம்பாடு. கும்பலாம்பாடு வழியே போய் தான் நம்ம சாத்தான்குளம் போய் அந்த வனத்திருப்பதி கோயிலில் போய் நம்ம சாமி கும்பிட்டு போகிறோம் வெங்கடாச்சலபதியை. அங்கே போய் சாமி கும்பிட்டும் போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அங்கே போய் பார்த்துக்கிட்டு பார்ட் டூவில் வந்து இந்த ஏரல் சேர்மன் கோயிலில் உள்ள வீடியோ வரும். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாங்க இந்த சாத்தான்குளம் ஊருக்கு போகிறதுக்குள்ள இந்த காடு, இந்த கும்பலம்பாடு ஊர் தாண்டி சாத்தான்குளத்துக்கு போகிற உள்ள ரோடு ரொம்ப காடு தான். ஃபுல்லாக அப்படியே செம வெயிலாக இருந்துச்சு. மதியம் டூ தேர்ட்டி போல் தான் கிளம்புனோம். போயிட்டு நீ நைட்டே பைக்கில் வர வேண்டியதான். இப்போ பைக் ரைடில் நாங்கள் போயிட்டுருக்குறோம். அங்கே போய் சாத்தான்குளம் போனதுக்கப்புறம் அதுலேருந்து பக்கம் தான். அதுக்கப்புறம் நாசரத்துலேருந்து பக்கத்தில் தான் இந்த வனத்திருப்பதி கோயில் இருக்குது. யாரெல்லாம் போயிருக்கீங்க? நான் இப்போ தான் மொதல் வாட்டி வனத்திருப்பதி கோயிலுக்கு போகிறேன். ஆனால் ஏரலுக்கு ரெண்டு நிறைய வாட்டி போயிருக்கிறேன். அந்த ஏரலுக்குள்ளே பாட்டு வீடியோ வந்து பார்ட் டூவில் வரும், நீங்கள் பார்த்துடுங்க. அதுக்கு பார்க்கணுன்னாக்கி நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு பார்ட் டூ வீடியோ வரும். இப்போ நம்ம நான் சாத்தான்குளம் போயிட்டு வனத்திருப்பதி கோயில் போகணுன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். உள்ள இருக்க எல்லாமே உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன்.
கைஸ் நம்ம இப்போ சாத்தான்குளம் ஊருக்குள்ள கிட்ட வந்தாச்சு. சாத்தான்குளம் போனதுக்கப்புறம் அவுட்டரில் உள்ள வீடியோலாம் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, இன்னும் டூ கிலோமீட்டர் போல் இருக்குது. இப்போ வந்துடும். சாத்தான்குளம் ஊருக்குள்ளே வந்தாச்சு. இதில் இருந்து ஒரே வெயில் கைஸ், ஃபுல்லாக வெயில். அது பைக்கில் போகிறதுனால லைட்டாக காற்றெல்லாம் வீசிச்சு, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்றபடி நல்லா தான் இருந்துச்சு. இப்போ டைம் என்ன ஆகுதுனாக்கி ஃபோர் தேர்ட்டி ஆகுது கைஸ். மொத்தம் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இருக்குது எங்கள் ஊர்லேருந்து, ஆவரைக்குளத்துலேருந்து ஏரலுக்கு போகிறதுக்கு ஹண்ட்ரட் கிலோமீட்டர். அது கைஸ், இதான் அந்த வனத்திருப்பதி கோயில் அவுட்டருக்கு. நம்ம இனி உள்ளே போனதுக்கப்புறம் வீடியோ எடுத்து காமிக்கிறேன், இதை பார்த்துடுங்க. அவுட்டரு பாருங்க கைஸ், இப்போ உள்ளே உள்ள வீடியோ. கோயில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு லைனில் தான் நிற்கிறோம். அது போகும்போதே ஃபுல்லாக லைன் தான், கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அமாவாசை எல்லாம் முடிஞ்சுலா, அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் போனோம். கூட்டம் எல்லாம் கம்மியாகிட்டு ஒருக்காவது வந்து சாமியை போய் பார்த்துடலான்னு இப்போ மொதல் வாட்டி பைக்கில் வரும்போது அந்தால பார்த்துட்டு ஏரல் கோயிலுக்கு போகிறோம். ஏரல் கோயிலுக்குள்ள உள்ள வீடியோ உங்களுக்கு பார்ட் டூவில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோ பாருங்கள். இது அர்ச்சனைக்குள்ள தட்டு, நூறுரூபா ஒரு தட்டு. அதையும் வாங்கி நாங்கள் அர்ச்சனை எல்லாம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ஒவ்வொரு சாமிக்குமே இதில் நேம் போட்டு போட்டிருப்பாங்க. எல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. கோயிலெல்லாம் உள்ள அப்படியே வால்லெல்லாம் நிறைய சாமியெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு வெங்கடாஜலபதி சாமி. ஆனால் நான் வீடியோ எடுக்கும்போதே பயந்து பயந்து தான் எடுத்தேன். ஆனால் எதா ஐயர்கள் பார்த்தாருன்னா எதையும் திட்டிடக்கூடாதுன்னு நான் இருந்தாலும் போர்டெல்லாம் செக் பண்ணேன், எதா போட்டிருக்காங்களான்னு. ஆனால் என் கண்ணுக்கு லாஸ்ட் வரைக்கும் அது நான் கண்டுபிடிக்கல. லாஸ்ட்டில் ஐயர் இதான் லைனு அங்கே இருக்குது சாமி. சாமி வீடியோ எடுக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா பயமாக இருந்துச்சு. ஐயர் பார்த்தா திட்டுவாங்க. உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் அந்த சாமிக்குள்ளே ஃபோட்டோ எடுத்து போடுறேன். இதான் வாழ் வாழ்வில் நிறைய சாமியெல்லாம் வச்சு போட்டிருந்தாங்க. ஜம்முன்னு இருந்துச்சு. சாமி கும்பிட்றதுக்கே நிறைய இடம் இருக்குது. லாஸ்ட்டில் வரும்போது இப்போ ஐயர் என்னைய பார்த்து திட்டிட்டாங்க. நான் லாஸ்ட்டில் அந்தால வீடியோ கிளிப்பை க்ளோஸ் பண்ணிட்டேன். செகண்டு பார்ட் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. Like, share, subscribe. Bye.